Batticaloa மாவட்டத்தைச் சேர்ந்த ஊடகியாளர் சரவணன் அவர்கள் நம்முடன் இணைந்து கொள்கின்றார். அவர் அந்த மாவட்டத்தில் எவ்வாறான நிலைமைகள் இருக்கின்றது, அந்த தேர்தல் முடிவுகள் அவ்வாறு தாக்கம் செலுத்துவதற்கு மிக முக்கியமான காரணம் என்பது என்ன என்பது தொடர்பில் நாம் பேசிக்கொள்வோம். வணக்கம் சரவணன்.
வணக்கம். வணக்கம் வணக்கம்.
குறிப்பாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் வாக்களிப்பு கட்சிகளுக்கிடையில் பங்கீடு இடம்பெற்றமை தமிழ் மக்களினுடைய பிரதிநிதித்துவத்தில் எந்த அளவு தூரம் தாக்கம் செலுத்திய ஒரு விடயமாக இருக்கின்றது?
ஆஹ் உண்மையிலேயே மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்தவரையில தமிழ் தேசியம் காப்பாற்றப்பட்டிருக்கின்றது. ஏனென்றால் தமிழ் தேசிய தமிழரசு கட்சி மூன்று ஆசனங்களை பெற்றிருக்கின்றது. அதே நேரத்திலே தேசிய மக்கள் சக்தி ஜேவிபி ஒரு ஆசனத்தையும், ஆஹ் முஸ்லிம் காங்கிரஸ் ஹிஸ்புல்லா ஒரு ஆசனத்தையும் கைப்பற்றியிருக்கிறார்கள். மொத்தமாக மாவட்டத்தில் ஐந்து பாரா பிரதிநிதிகளில் மூன்று பிரதிநிதிகளை தமிழ் தேசியம் காப்பாற்றப்பட்டிருக்கின்றது. தற்பொழுது இன்னும் தேர்தல் அறிக்கைகள் வெளியிடப்படவில்லை மட்டக்களப்பு மாவட்டத்தில். தற்பொழுது வாக்களிப்பு நிலையத்துக்குள் தான் நான் இருக்கின்றேன். தற்பொழுது விரிப்பு வாக்கள் என்னும் பணி இடம்பெற்று வருகிறது.
மூன்று ஆசனங்களையும் தேசிய மக்கள் சக்தி ஒரு ஆசனத்தையும் Srilanka முஸ்லிம் காங்கிரஸ் ஒரு ஆசனத்தையும் பெற்றுக் கொண்டிருக்கின்றது. விருப்பு வாக்குகள் இன்னும் எண்ணி முடிவடையவில்லை. இலங்கை தமிழரசு கட்சி மூன்று ஆசனங்களை இம்முறை பெற்றிருக்கின்றது.
வெளியிடப்படும்.
கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் பொழுது இரண்டு ஆசனங்களை பெற்றுக்கொண்டது. குறிப்பாக மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்தவரைக்கும் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி என்பது கடந்த முறை வடகிழக்கிலேயே அதிகூடிய ஆசனங்களை பெற்றுக்கொண்ட ஒரு கட்சியாக இருந்தது. தற்பொழுது ஈஸ்டர் குண்டு தாக்குதல் அந்த விடயம் அவர்களுக்கு எதிரான ஒரு விமர்சனமாக பார்க்கப்படுகின்ற ஒரு விடயமாக தற்பொழுது காலத்தில் மாறியிருந்தது. என்ன காரணத்திற்காக தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சிக்கு இம்முறை ஆசனம் கிடைக்கவில்லை? ஏன் வாக்குகள் மிக குறைந்த அளவு கிடைத்ததற்குரிய மிக முக்கியமான காரணம் என்ன?
கடந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதலின் போது அவர்கள் அறுபத்தி ஏழாயிரம் வாக்குகளை பெற்று சிவனேஸ்வரர் சந்திரகாந்தன் புள்ளியான் பிரதிநிதியை பெற்றுக் கொண்டார். அதற்கு பிற்பாடு அவர்களுடைய மூழல், ஊழல், மோசடி, காணி அபகரிப்பு, பல்வேறு விடயங்கள் தொடர்பாக மக்கள் அதிருப்தி இருந்தனர். இருந்த பொழுதும் அவர்களுக்கு அதை பரிகாரம் செய்ய முடியாமல் இருந்தது. தற்பொழுது அவர்களுக்கு ஒரு ஜனநாயக ரீதியான ஒரு தேர்தல் வந்தபடியால் அந்த ஜனநாயக ரீதியாக அவர்களை வெளியேற்றிருக்கிறார்கள். இன்றைக்கு இருபத்தி அறுபத்தி ஏழாயிரம் வாக்குகளை பெற்ற டிஎம்பிபி கட்சி பிள்ளையானவர்கள் இன்றைக்கு இருபத்தி ஒன்பதாயிரம் வாக்குகளை மட்டும் பெற்று
முப்பத்தோராயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஆறு வாக்குகளை பெற்றிருக்கின்றது அந்த கட்சி.
ஆமாம் இருபத்தி ஒன்பதாயிரம் வாக்குகளை பெற்றிருக்கின்றது.
மிக அறவாசிக்கு கீழ் குறைந்திருக்கின்றது வாக்குகள் என்பது. ஆகவே அதற்கு மிக பிரதான காரணம் இலங்கை தமிழரசு கட்சி எவ்வாறு வாக்குகளை அதிகரித்துக் கொண்டது? இலங்கையில் அல்லது வடகிழக்கில் இலங்கை தமிழரசு கட்சிக்காக மீது மிகப்பெரிய அதிருப்தி நிலை இருக்கின்றது. அந்த அதிருப்தி என்பது தேசிய மக்கள் சக்தி பக்கம் திரும்பி இருக்கின்றது. இன்னும் ஒரு தமிழ் தேசியம் சார்ந்த கட்சி பக்கம் செல்லவில்லை. ஆனால் மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் மிகவும் ஒரு ஆதிக்கம் செலுத்தக்கூடியதாக ஒரு ஆணித்தரமான ஆசன பதிவை இலங்கை தமிழரசு கட்சி பெற்றிருக்கின்றது. அதற்கு மிக பிரதான காரணம் என்ன என்று நீங்கள் நினைக்கின்றீர்கள்?
மட்டக்களப்பு மக்களை பொறுத்தவரையில் கடந்த காலத்தில் தேசியம் இல்லை என்று பலராலும் கூறப்பட்டு வந்தது. ஆனால் அவர்கள் அதை இன்றைய இந்த தேர்தலில் நிரூபித்திருக்கிறார்கள். ஆஹ் நான் நினைக்கிறேன் சாணக்கியன் அவர்கள் அறுபதாயிரம் விருப்பு வாக்குகளை பெற்றிருக்கின்றார். இன்றைக்கு தமிழரசு கட்சி ஒரு லட்சத்துக்கு ஐயாயிரத்து கிட்ட வாக்குகளை பெற்றிருக்கின்றனர். ஆஹ் அப்ப மக்கள் வந்து தமிழரசு தாங்கள் தமிழ் தேசியத்துடன் இருக்கிற என்றதை மீண்டும் நிரூபித்திருக்கிறார். கிழக்கு மக்கள், அது மட்டக்களப்பு மக்கள் நிரூபித்திருக்கின்றார்.
ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஏன் அங்கு ஆசனத்தை பெற்றுக்கொள்ள முடியாமல் சென்றதுக்கு மிக பிரதான காரணம் என்ன? ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஏன் ஆசனத்தை பெற்றுக்கொள்ள?
ஓ ஓ ஜனநாயக கூட்டணியில் சங்கு சங்கு சின்னத்துல போட்டியிட்டவர்கள், ஏற்கனவே பாராளுமன்றம் இருந்த பிரதிநிதிகள் மற்றும் வேற கட்சிகளில் தமிழரசு கட்சியில் உடைந்து சென்றவர்கள் அந்த கட்சியில் இருந்தபடியால் மக்கள் தீர்ப்பு வழங்கி இருக்கின்றார்கள்.
ஆனால் தமிழரசு கட்சியை எவ்வாறு நம்ப முடியும்? அந்த கட்சிக்கு தலைவர் கிடையாது, செயலாளர் கிடையாது. அந்த கட்சி மட்டக்களப்பு மாவட்டத்தில் அந்த மக்களுடன் எந்த வகையில் நின்றிருக்கின்றது? மற்ற தமிழ் கட்சிகளுடன் ஒப்பிடுகின்ற பொழுது அங்கு இடம்பெறுகின்ற போராட்டங்களாக இருக்கலாம், அனைத்து விடயங்களிலும் சாணக்கியன் ஒரு செல்வாக்கு மிக்க நபராக பார்க்கப்பட்டாலும் அவரை கடந்து பல கட்சிகள் அங்கு பல சிவில் அமைப்புகள் என பல தரப்பினருடைய செயற்பாடுகள் இருந்திருக்கின்றது அல்லவா?
எந்த கட்சிகள் இருந்தாலும் எவ்வாறான செயற்பாடு இருந்தாலும் மக்கள் சாணக்கியனையும் தமிழரசு கட்சியையும் விரும்பி வாக்களித்திருக்கிறார். இதற்கு என்ன காரணம் என்ன கடந்த கால போராட்டங்களா இருக்கும் அல்லது பாராளுமன்றத்திலே ஆஹ் சாணக்கியன் அவர்கள் பேச்சு திறமையை வைத்து.
ஆகவே அது இலங்கை தமிழரசு கட்சிக்கு கிடைத்த வாக்கு என்பது சொல்வதை விட சாணக்கியன் மீதான நம்பிக்கை உயர்ந்திருக்கின்றது. அவர் தமிழரசு கட்சியினுடைய தலைவராக வருவதற்கு கூட இந்த விடயம் ஒரு செல்வாக்கு செலுத்தக்கூடிய விடயமாக எதிர்காலத்தில் மாறலாம் அல்லவா? மிக குறைந்த வயதில் கட்சியை கட்டமைத்திருக்கின்றார் அவர் என்ற அடிப்படையில் பார்க்க முடியும் அதனை.
ஆமா, உண்மையிலேயே அவ்வாறான ஒரு நிலைமைதான். கடந்த பொது தேர்தலில் பிள்ளையானவர்கள் அறுபத்தி ஏழாயிரம் விருப்பு வாக்குகளை பெற்றார் என்று தெரிவித்து வந்தார். ஆனால் இந்த முறை சாணக்கியன் அவர்கள் அறுபதாயிரத்துக்கு மேற்பட்ட வாக்குகளை விருப்பு வாக்குகளை பெற்றிருக்கின்றார். ஆஹ் அதே நேரத்தில் ஒரு லட்சத்தி ஐயாயிரத்து கிட்ட வாக்குகளை பெற்றிருக்கின்றனர்.
கட்சி பெற்றிருக்கின்றது.
ஆஹ் அப்ப ஓ அந்த வகையில எதிர்காலத்தில வந்து கிழக்கில இருந்து அந்த தமிழரசு கட்சியின் தலைமை உருவாகணும் என்ற ஒரு மக்களின் தீர்ப்பாக நான் பார்க்கிறேன்.
நாடாளுமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சிறப்பு நேரமுடன் இணைந்து தங்களுடைய கருத்துக்களை பரிமாறிய ஊடகவியலாளர் சரவணன் அவருக்கு நன்றிகள்.
நன்றி.